படத்தின் கதாநாயகனாக ரவி கதாபாத்திரத்தில் சிவகுமார் நடிச்சிருக்காங்க. அமுதா கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக பானுப்பிரியா நடிச்சிருக்காங்க. ரவியோட அப்பாவா கவுண்டமணி ஐயா நடிச்சிருக்காங்க. ரவியோட அம்மாவா நிர்மலாதேவி கதாபாத்திரத்தில் வடிவுகரசி அம்மா நடிச்சிருக்காங்க. ரவியோட தம்பி கதாபாத்திரத்தில் வந்து காஜா ஷெரீப் நடிச்சிருக்காங்க. சிங்கர் கதாபாத்திரத்தில் மனோ அவர்கள். அமுதாவோட அப்பா கதாபாத்திரத்தில் குமரிமுத்து அவர்கள். ரவியோட மாமா கதாபாத்திரத்தில் செந்தில் அவர்கள். மோகனா கதாபாத்திரத்தில் கோவை சரளா நடிச்சிருக்காங்க, செந்திலோட ஒய்ஃபா. வள்ளுவர்தாசன் கதாபாத்திரத்தில் எஸ் எஸ் சந்திரன் அவர்கள். பட்டினத்தார் கதாபாத்திரத்தில் சார்லி அவர்கள். வனிதா கதாபாத்திரத்தில் பானுப்பிரியாவோட தங்கச்சியா கீதா நடிச்சிருக்காங்க. வீரா கதாபாத்திரத்தில் திடீர் கண்ணையா அவர்கள். ரவியோட மற்றொரு தம்பியா பாண்டி அவர்கள். லில்லி கதாபாத்திரத்தில் மாதர் சங்கத்தின் உறுப்பினராக கே எஸ் ஜெயலக்ஷ்மி அவர்கள். ஏஜென்ட் கதாபாத்திரத்தில் ஒரு விரல் கிருஷ்ணாராவ் அவர்கள் நடிச்சிருக்காங்க.
இந்த படத்தை இயக்குனது டைரக்டர் we Sekar அவர்கள். சேகருக்கு பெஸ்ட் ஸ்டோரி ரைட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சினிமா எக்ஸ்பிரஸ் அவார்ட் இந்த படத்துக்காக வாங்கியிருக்காரு. இந்த படத்துக்காக பானுப்ரியா அவர்கள் பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் எக்ஸ்பிரஸ் அவார்டு வாங்கியிருக்காங்க. இந்த படத்துக்கு இசையமைச்சது மியூசிக் டைரக்டர் இளையராஜா அவர்கள். வி சேகர் அவர்களும் இளையராஜா அவர்களும் சேர்ந்து பண்ணுற இரண்டாவது திரைப்படம் இது. Thanks for வாட்சிங்.